இது போன்ற நிகழ்ச்சிக்கு வரும்போது பல பேர் அங்கே பார்க்குறோம், ஒரு நட்பு கிடைக்கிறது. இன்னைக்கு பேசுவதே குறைந்து விட்டது. நீங்கள் அப்போல்லாம் ஒரு பஸ்ஸில் போகும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ பக்கத்தில் யார்கிட்ட ஒருத்த பேசுவோம், நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வேலை செய்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு கேட்போம். இப்போ அதெல்லாம் மறந்து போச்சு. இப்போ நேற்று கூட நான் சென்னையிலேருந்து காரில் வந்தேன். டிராஃபிக் சிக்னலில் ஒரு கார் நிற்குது. நான்கு தலைமுறையும் அந்த காரில் உட்காந்துருக்காங்க. தாத்தா, பாட்டி, அப்பா, பேரன் உட்காந்து ஆளுக்கு ஒரு ஃபோன் வச்சுருக்காங்க. எல்லாரும் ஃபோனை தான் பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல காலம் டிரைவர் மட்டும் ஃபோனை பார்க்கல. டிரைவர் ஃபோனை பார்த்துருந்தா எல்லாம் மேலே போயிருப்பாங்க. ஸோ ஃபோன் தான் வாழ்க்கை ஆயிடுச்சு. பேசுவதே குறைந்து விட்டது. ஏன்னா நீங்கள் ஒரு ரோட்டில் ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, உடனே என்ன செய்கிறோம்? ஃபோனை எடுக்கிறோம். ஃபோனை எடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணுறோம். ரெக்கார்ட் பண்ணிட்டு உடனே அதை அப்லோட் பண்ணுறது. எவ்வளோ லைக்ஸ் வருது பார்க்கலாம் அப்படின்னு. மனிதாபிமானம் எங்கே சென்றது? இதுக்கு முன்னெல்லாம் அடிப்பட்டா முதல்ல போய் அவனுக்கு தண்ணி கொடுக்கணுமா தூக்கணுமா இல்லாமல் ஃபோன் எடுக்கிறோம். தண்ணி பாட்டில் பதில் ஃபோனை எடுக்கிறோம். ஃபோனை எடுத்து ரெக்கார்ட் பண்ணுறோம். அந்த மனிதாபிமானம் போயிடுச்சு. மிருகத்துக்கும் மனுஷத்துக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம அந்த அந்த மோஸ் மிருக லெவலில் போயிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் காரணம் இந்த டெக்னாலஜி. டெக்னாலஜி நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். ஏன்னா நீங்கள் வந்து பெண்களை மதிக்கும் நாடு இந்தியா. நம்மளுடைய தெய்வங்கள் எல்லாம் பெண்கள் பேரில் தான் இருக்கு. ஆறு பாருங்க, யமுனா, கங்கா, காவேரி, அதுவும் எல்லாம் பெண்கள் பேர் தான் இருக்கு. ஆனால் சில சில பேர் ஒரு ஒரு பர்சன்ட் சில பழக்க வழக்கங்களால், இப்போ கூட பாண்டிச்சேரியில் பார்த்துருப்பீங்க, ஆறு வயது பெண், சில பழக்க வழக்கங்களால் என்ன நடக்குது? மிருகமாக மாறிவிடுகிறான். அதுக்கெல்லாம் முக்கியம் கேரக்டர். நம்ம சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்க்குறோமோ அப்படி தான் வளரும். நம்ம விட்டுட்டோம்னா அப்புறம் பிடிக்கிறது கஷ்டம். பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுலேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணி எடுத்துன்னு வந்துடணும். நீ குழந்தைய பேசணும், நண்பராக பேச வேண்டும். நீ தந்தையாவோ தாயாவோ பேசினா இன்னைக்கு போய் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் நண்பராக அவர்களும் பேசி இப்படி தான் இருக்கணும். தொட்டா சூடுன்னு சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். நம்ம பேசாமல் இருந்தால் முடியாது. ஸோ இந்த கேரக்டர் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வழக்கமாக சொல்லுவாங்க, பணம் இல்லாதப்போ கலர் கலராக இனிப்பு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கணும். வசதி வந்தப்போ கலர் கலராக டேப்லெட் தான் சாப்பிட்றோம், இனிப்பு சாப்பிட முடியறதில்லை. ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஹெல்த் இல்லை, வெல்த்து தான் முக்கியம்னு நினைக்கிறோம். ஹெல்த் முக்கியம், ஆரோக்கியம் முக்கியம். அதுக்கு தினமும் விளையாடணும், யோகா பண்ணுறது, ஏதோ ஒரு மெடிடேஷன், எதனா ஒன்று, ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. வேர்வை, உடம்புல வேர்வை ஃபஸ்ட்டு வரணும், வந்தாதான் நல்லது. இப்போ நம்ம வேர்வை வராதுக்கு என்னென்னமோ பண்ணுறோம். ஒரு காலத்தில் டிவியும் ஏசியும் வந்து லக்ஸுரின்னு ஆடம்பரமாக இருந்தது. இன்னைக்கு வந்து எசென்ஷியல் ஆயிடுச்சு. ஒரு ஒரு கார்லையும் ஏசின்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி இருக்கிற மாணவர்களுக்கு தெரியாது, மற்ற அவங்க பெற்றோருக்கெல்லாம் தெரியும். இப்போ கார்னா ஏசி ஆயிடுச்சு, வீடுனா ஏசி. அதுக்கு முன்னே ஒரு வீட்டில் ஒரு டிவி இருந்தது, ஒரு ஏசி இருந்தது. இப்போ ஒரு ஒரு ரூம்லையும் ஏசி ஆயிடுச்சு, ஒரு ஒரு வீட்லையும் டிவி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து எல்லாமே வந்து லக்ஸுரிலாம் எசென்ஷியல் ஆயிடுச்சு. ஆனால் எது நம்மளுக்கு எசென்ஷியலோ அது லக்ஸுரி ஆயிடுச்சு. எது நம்மளோட ஆரோக்கியம், எதை தான் நம்மளுக்கு எசென்ஷியலோ அது லக்ஸுரி ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகாத ஆள் இல்லை. ஏன்னா நம்ம வந்து நம்ம மேலே நம்பிக்கை இல்லை, ஆரோக்கியம் இல்லை. அதனால் படிப்பை விட முக்கியம் என்ன- என்ன தனிப்பட்ட கருத்து, நான் அவங்க கருத்தை நான் சொல்ல, ஆரோக்கியம். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நல்லா படிக்க முடியும். பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும். அதுக்கு நீங்கள் நல்லா விளையாடணும், வேர்வை வரணும், சிந்திக்கணும். இதுக்கெல்லாம் வந்து ஹெல்த் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் நம்ம வெயிலே பார்க்காத இருக்க முடியும்னா, நம்ம நாட்டில் வெயிலை பார்க்காத நம்மளால் இருக்க முடியாது. கண்டிப்பாக வெயிலை பார்த்து வேணும். உலகத்திலே பெஸ்ட் டாக்டர் யாருன்னு கேட்டால் சூரியன் தான். உடல்ல சூரிய கதிர் பட்டா நீங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அறுபது ஆச்சு, எழுபது ஆச்சு, எண்பது ஆச்சு. நேற்று கூட ஒரு நியூஸ் பார்த்தேன் நான். நூற்றி இருபது வயசுக்கு மேலே எவ்வளோ பேர் இந்தியாவில் இருக்காங்கன்னு ஓட்டர்ஸ் லிஸ்ட் போட்டிருந்தான். அவ்வளோ பேர் இருக்காங்க நூற்றி இருபது வயசுக்கு மேலே, நூறு வயசுக்கு மேலே, நூற்றி பத்து வயசு. லைஃப் ஸ்பேன் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஒரு பக்கம் மருந்துகள் அதிகமாக வந்துட்டே இருக்கு.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ், வேலூர் ராஜீவ் காந்தி நகரில், opposite to Circuit House, Vellore. Jaivan Silks and Sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to Circuit House, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.